ஹாய்மா, அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம மெகாஸ் கலெக்ஷனில் இன்றைக்கி நம்ம டாப் தாங்க பார்க்க போகிறோம். டாப் கலெக்ஷன் எக்ஸல் சைஸுங்க. சைடு ஓப்பன் டாப்பு. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரியான் மெட்டீரியலுங்க. Side open top, X L size. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி, நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான். சைடு ஓப்பன் டாப்பு அழகான ஒரு கிரே கலர் பாருங்கள். அடுத்து வந்து ஒரு ரெட் கலரு, எக்ஸல் சைஸ் தான். நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான் உங்களுக்கு. அழகான ஒரு ரெட் கலரு. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ கலர் பாருங்கள். Rayon material, side open top, X L size, one sixty, நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கைக்குமே உங்களுக்கு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இதோட பேட்டர்ன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காஃபி ப்ரௌன் கலர் பாருங்கள். நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான். டக்குன்னு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். One sixty five. அடுத்து பார்த்திங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியலுங்க. X L size, side open top. அழகான ஒரு க்ரீன் கலர் பாருங்கள். X L size, side open top, one sixty five, நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். பாப்கார்ன் மெட்டீரியல் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம் ஒரு பீஸ் எடுத்தாலும். அடுத்து ஒரு பர்பிள் கலர் பாருங்கள். X L size, side open top, popcorn material, நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. அடுத்து உங்களுக்கு ஒரு மெரூன் கலர் பாருங்கள்.
அழகான பிரிண்ட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நூற்றி அறுபத்தஞ்சு மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். சேனல் பிடிச்சிருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கங்க. அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு பிளாக் கலர் பாருங்கள். பிளாக்கு ஒயிட்டும் கலந்த மாதிரி பிரிண்ட் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். Popcorn material. Channel பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.